வெயிட் அண்ட் சி, என்னத்தை வெயிட் அண்ட் சி, ஒன்றும் நடக்காது. இது நேர்மையான தேர்தலை நடத்தி இவங்க பெற்ற வெற்றி இல்ல. நேர்மையான முறையில முதங்க தேர்தலை நடத்தட்டும், அப்புறம் பாருங்க வெயிட் அண்ட் சி என்ன ஆகுதுன்னு. கடந்த 5 ஆண்டுகள்லயும் திமுக கூட்டணி பரிவாரங்களுக்கு இதே தான் நிலவரம். கல்யாணம் முடிஞ்சது, ஆனா முதலிரவே நடக்காம போச்சுது. வாக்காளர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தது ஒரு பக்கம், வாக்குகளை நீக்கினது இன்னொரு மறுபக்கம், அது போக தேர்தல் இதுல வேலை பார்த்த ஊழியர்கள் எல்லாம் விலைக்கு வாங்கினது இன்னொரு இது. பாஜக நிர்வாகிகள் முதற்கொண்டு இவங்களெல்லாம் விலைக்கு வாங்கினது அடுத்த அயோக்கியத்தனம். 2021 திமுக வாங்கின ஓட்டை விட 2024 திமுக வாங்கின ஓட்டு 10.8% குறை. 13% ஓட்டை அதிமுக இழந்திருக்கு, 11% ஓட்டை திமுக இழந்திருக்கு. ஆனா பாஜக 2.6% ஓட்டுல இருந்து 11.24% ஓட்டுக்கு முன்னேறி இருக்கு. இந்த ரெண்டு ஆண்ட கட்சி ஆளுங்கட்சி சேர்த்து வாங்குற ஓட்டே 50% கீழே போயிட்டு அப்படிங்கிறத நாம இதுல புரிஞ்சுக்கணும். திமுக இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுச்சுன்னா அதனால ஒரு பெரிய விஷயம் வரப்போறதில்ல, ஒரு பெரிய விவாதங்கள் எழப்போறது இல்ல. எல்லா மோசடியும் நீங்க பண்றதுக்கு துணை போனீங்கன்னா நீங்க வந்து அறிவாலயத்தினுடைய கொத்தடிமை. தீயசக்தி திமுகங்கிறது முத முத சொன்னது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள். இப்ப வந்து டிடிவி தினகரன் சொல்றாரு. ஆனா அதை எடப்பாடி பழனிசாமி சொல்ல மாட்டாரு, அவருக்கு வாயிலிருந்து வரமாட்டாங்க. திமுக தோத்துச்சுன்னா என்ன ஆகும்? இந்திய அளவுல பிரதிபலி 40க்கு 40ன்னு சொல்லிட்டு நீங்க தான் வந்து காலரை தூக்கி விட்டுட்டு தெரிஞ்சுங்க. அது என்னப்பா, அப்ப மக்கள் உங்க பக்கம் இல்லையங்கிறதா.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது இனிமையான வணக்கம்.
ஜி, இந்த ஆரம்பத்துல நான் ஒன்று சொல்லிக்கணும். என்னன்னா, நாரதர் மீடியா முகநூல் பக்கங்கள்லாம் வந்து ஹேக் செய்யப்பட்டதுனால அதுல தவறான பல வீடியோக்களும் நமக்கு சம்பந்தம் இல்லாத, அரசியல் சம்பந்தம் இல்லாத பல வீடியோக்கள்லாம் அதுல பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. அதற்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அது தொடர்பாக நம்ம பல இடங்கள்ல வந்து இது ஹேக் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சு வரோம். ஆனா இன்னும் பலரிடம் அது சென்று சேராததுனால இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பாருங்க. இப்போ நம்ம நாரதர் மீடியா எந்தெந்த பக்கங்களை நம்ம வந்து இயக்கிக்கிட்டு இருக்கோமோ அதோட லிங்கை வந்து நான் அதுல கொடுக்குறேன். நீங்க தவறாம இந்த முகநூல் பக்கத்தை நீங்க வந்து ஃபாலோ செய்து அதை வந்து அன்ஃபாலோ செய்துக்குங்க. முடிஞ்சா அதை பிளாக் பண்ணிடுங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிற அந்த லிங்கை மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு நீங்க மற்றவங்களுக்கு இதை பகிரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி ஜி, சொல்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கொடுத்ததற்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள், முடிஞ்சதை செய்யுங்க, நல்லதை செய்வோம். என்ன அப்படின்னா, திரு அண்ணாமலை IPS அவர்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி அவருடைய பயணத்தை தொடங்கிட்டார். அந்த பயணம் வந்து வெற்றி பெறணும், அதுக்கு எல்லோருடைய பங்களிப்பும் இருக்கணும், நம்முடைய பங்களிப்பும் அதில் கண்டிப்பாக இருக்கணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முக்கியமான விஷயம், எல்லாரும் எந்த கட்சியில இருந்தாலும் கூட ஒரு அமைச்சர் வாங்கணும்னு சொல்லி எல்லாரும் போராடிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு கேபினெட் அமைச்சரையே பிரதமர் நரேந்திர மோடி தூக்கி கையில கொடுத்த பிறகு கூட அந்த அமைச்சர் பதவி எனக்கு வேண்டாம், தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் 2026ல, அதுதான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அந்த மனிதர் வந்து களம் இறங்கி வேலை செய்துட்டு இருக்கார். அதுதான் திமுகவுக்கு பேரடியா இருக்கு. அதனால தான் அவங்க எல்லா வகையிலையும் அண்ணாமலையை இழிவுபடுத்துறதாக இருக்கட்டும், இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட வேலைகளாக இருக்கட்டும், அதை கன கச்சிதமா செய்துட்டு வராங்க. அது அவங்களுடைய நிலைப்பாடு, அதை அவங்க அதை தான் செய்வாங்க. நாம இப்ப என்ன செய்ய போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தணும். அதற்காக நாரதர் மீடியா என்ன முடிவெடுத்து, விஜய் சின்னசாமி அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, அவருடைய பயணத்தை வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே சென்னையில ஒரு அலுவலகம் போடணும், போட்டு ஸ்டுடியோவெல்லாம் சென்னையில செட் பண்ணி கொஞ்சம் வேலையை வந்து நிறைய பேரை வேலைக்கு அமர்த்தி நிறைய எடிட்டர்ஸுடைய எண்ணிக்கையும் கூட்டி வச்சு கொஞ்சம் நிறைய இதெல்லாம் சிறப்பாக பண்ணணும்னு நினைச்சாரு. ஆனால் அவருடைய நிதி உதவி, நிதி போதாத சூழ்நிலையில நிதி பற்றாக்குறை காரணமாக பெரிய போராட்டத்தினால அவரால் சென்னைக்கு வர முடியல. பெரம்பலூர்லேருந்தே முடிஞ்ச வரைக்கும் இறுதி வரைக்கும் அவர் சரியான பாடுபட்டார், அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ அவர் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணத்தை தொடங்கிட்டாரு. அதற்காக அவர் ஏற்கனவே வச்சிருந்த மாதிரி சென்னையில் கண்டிப்பாக ஒரு இது இருந்தால் தான் தெளிவாக ஒரு ஸ்டுடியோ இருந்தால் மட்டும்தான் தெளிவான அந்த இதை செய்ய முடியும். அதனால அவர் அதை நோக்கி அவர் வந்து அந்த வேலையை தொடங்கியிருக்காரு, முன்னெடுத்திருக்காரு. அதே மாதிரி இப்போதே வந்து அதனுடைய கட்டமைப்பையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி அதனுடைய வேலை செய்யக்கூடியவங்க எடிட்டர் மற்ற இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொஞ்சம் வேலையெல்லாம் செய்தால் தான் நாம் இந்த இலக்கை 2026 இலக்கை அடைய முடியும்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கு அவருக்கு போதுமான நிதி உதவி இல்லை, எந்த வகையிலும் அவர் இல்லை. பெரும்பாலும் மற்றவங்க யாருமே அதை அவருக்கு செய்யலை, நல்லா தெரியும். நாரதர் மீடியா உணர்வாளர்கள், உங்களுடைய உணர்வு பூர்வமாக அவருக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சதுன்னா உதவி பண்ணுங்க. ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது உங்களுக்கு சென்னையில் வீடு இருக்கு, வாடகை கொடுத்துருக்கீங்கன்னா அதை கொஞ்சம் கம்மியான வாடகையில், அப்படி நம்ம வந்து ரொம்ப உங்களால் முடியாத அளவுக்கெல்லாம் யாரும் உதவ முடியாது, ஒரு கம்மியான வாடகையில் ஏதாவது கொடுத்து உதவினீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டபுள் பெட்ரூம் அவருக்கு குறைந்தபட்சம் தேவைப்படும். ட்ரிபிள் பெட்ரூம் தான் ரொம்ப சந்தோஷம் தேவைப்படும். இந்த டி நகர் ஏரியாவிலே ஏதோ எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, சென்னையில் ஒரு ஏதாவது ஒரு குறைந்த வாடகைக்கு அவர் கொடுத்து உதவலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கூட நீங்கள் பரிசீலனை பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு ரூமோ இல்லைன்னா ஒரு 2 ரூமோ இருக்குது, நீங்கள் எடுத்து இப்போதைக்கு தற்காலிகமாக பயன்படுத்துங்கன்னு சொன்னால் அப்படி கூட நீங்கள் செய்யலாம். இல்லை ஏதாவது ஒரு இடத்த நீங்கள் வாடகைக்கு நீங்கள் எடுங்க, அதுக்குரிய அட்வான்ஸை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோங்கிற மாதிரி யாராவது உதவி பண்ண முடிஞ்சுன்னா நிதி உதவி மூலமாக அதை செய்ய முடியும்னா அதை செய்யலாம். ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு உதவி, இல்லை 2 கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்க முடியும்னா நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை 2 கேமரா வாங்கி கொடுக்கணும்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு நீங்கள் உதவணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நிச்சயமாக அவருக்கு உதவுங்க. நான் தேசியவாதிகளை தவிர வேற யாருமே கேட்க முடியாது. தேசியவாதிகள் வாய்ப்பு உள்ளவங்க, வாய்ப்பு இல்லாதவங்க வந்து பண்ண முடியாது தான். வாய்ப்பு இருக்கக்கூடிய அவசியம் நீங்கள் அவருக்கு உதவணுங்கிறத ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சமீபத்துல திமுகவினர் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு மாநாடு போட்டிருந்தாங்க, கலைஞர் முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அதுல திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, 40 எம்பிக்கள்ன்றது சும்மா கிடையாது, இவங்க வந்து வாயில வடை சொல்றது கிடையாது, பாஜகவினரின் ஆணவத்தை வந்து இவங்களோட கருத்தால வந்து அடக்குவார்கள் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். 40 எம்பிக்கள் என்ன செய்ய போகிறார்கள் என வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஏற்கனவே ஒருக்கா சொன்னேன்னு நினைக்கிறேன். கருணாநிதி வந்து 2014 அதிமுக 37 இடத்துல வெற்றி பெற்றுச்சு. ஜெயலலிதா அந்த அம்மா தனியாக தான் நின்று வெற்றி பெற்றாங்க. அந்த நேரத்தில் அந்த வெற்றி பெற்றதை தொடர்ந்து அவர் பேட்டி கொடுக்கும்போது சொன்ன கருத்து என்ன பதிவு பண்ணார் அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சு போச்சு, ஆனால் முதலிரவு எங்களுக்கு நடக்காதுன்னு சொல்லியிருந்தார். அப்படின்னா கல்யாணம் பண்ணால் முதலிரவு நடக்கணும், அது நடக்காத கல்யாணம் பண்ணி அதை கல்யாணம் பண்ணி என்னத்துக்கு என்ன கர்மத்துக்குங்கிற மாதிரியான ஒரு மீனிங்கில் அவர் அதை சொல்லியிருந்தார். இப்போ கடந்த 5 ஆண்டுகள்லையும் திமுக கூட்டணி பரிவாரங்களுக்கு இதே தான் நிலவரம். கல்யாணம் முடிஞ்சுது, ஆனால் முதலிரவே நடக்காமல் போச்சுது. அதே கோஷ்டிகள் தான் மறுபடியும் இப்போ 40 பேராக சேர்ந்து கல்யாணம் முடிஞ்சு போச்சு, முதலிரவே நடக்காது. கருணாநிதி சொன்ன டைலாக் தான், நான் சொல்லலை. அதே கதை தான் இப்பவும் நடக்க போகுது. வெயிட் அண்ட் சி, என்னத்தை வெயிட் அண்ட் சி, ஒன்றும் நடக்காது. அதாவது இவங்க பெற்ற வெற்றி மோசடியான வெற்றி. இது நேர்மையான தேர்தலை நடத்தி இவங்க பெற்ற வெற்றி இல்லை. பல்வேறு மோசடிகளை செய்து பணம் ஒரு பக்கம், வாக்காளர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தது ஒரு பக்கம், வாக்குகளை நீக்கினது இன்னொரு மறுபக்கம், அது போக தேர்தல் இதுல வேலை பார்த்த ஊழியர்கள் எல்லாம் விலைக்கு வாங்கினது இன்னொரு இது, மறு பாஜகவுடைய நிர்வாகிகள் முதற்கொண்டு இவங்களெல்லாம் விலைக்கு வாங்கினது அடுத்த அயோக்கியத்தனம். அதே மாதிரி தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் விலைக்கு வாங்கி அவங்க மூலமாக ஓட்டுப்பதிவு மிஷின்ல வந்து அதிகமான ஓட்டை இவங்களுக்கு போட வச்சு, இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேடித்தனம். இதெல்லாம் பண்ணி எடுத்து வெற்றி பெற்றிருக்காங்க. இது வந்து ஒரிஜினலான வெற்றி கிடையாது. ஆனாலும் கூட இப்படியெல்லாம் கோல்மால் பண்ண பிறகும் கூட, இப்படியெல்லாம் மோசடியெல்லாம் பண்ண பிறகும் கூட 2021 திமுக வாங்கின ஓட்டை விட 2024 திமுக வாங்கின ஓட்டு 10.8% குறைவு. அதாவது 11% ஓட்டு வந்து குறைஞ்சிருக்கு திமுகவுக்கு. அதே நிலவரம் தான் அண்ணா திமுகவுக்கும். 2023 வாங்கின ஓட்டுல இருந்து 2024 வாங்கின ஓட்டு அண்ணா திமுகவுக்கு மட்டும் அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா 13% ஓட்டு குறைஞ்சிருக்கு. 12.8%. அப்ப 13% எடுத்துக்கலாம். 13% ஓட்டை அதிமுக இழந்திருக்கு, 11% ஓட்டை திமுக இழந்திருக்கு. ஆனா பாஜக 2.6% ஓட்டுல இருந்து 11.24% ஓட்டுக்கு முன்னேறி இருக்கு. மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கு. இதுதான் உண்மையான நிலவரம். மக்கள் யார் பக்கம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி 2021 திமுகவும் அண்ணா திமுகவும் வாங்கின ஓட்டை கூட்டுனீங்கன்னா 71%. 2024 இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் திமுக வாங்கின ஓட்டையும் 26% அண்ணா திமுக வாங்கின 20.4% கூட்டினீங்கன்னா மொத்தத்துல வரக்கூடியது 47% தான் வருது. அப்படின்னா இந்த ரெண்டு ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சி சேர்த்து வாங்கின ஓட்டே 50% கீழே போயிட்டு அப்படிங்கிறத நாம இதுல புரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? 50% மேல கிட்டத்தட்ட 53% மக்கள் தமிழர்கள் திமுகவையும் புறக்கணிச்சிட்டாங்க, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் புறக்கணிச்சுட்டாங்கிறது இந்த இடத்துல நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த வெயிட் அண்ட் சி இதெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த வெயிட் அண்ட் சி ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம். இந்த இது இருக்குல்ல விக்கிரவாண்டி தேர்தல், அந்த தேர்தலை நேர்மையா சந்திக்கட்டும் பார்ப்போம். அதுக்கு துணிச்சல் இருக்கான்னு பார்ப்போம். திமுக நேர்மையாக இதே கூட்டணியோட இருங்க, அந்த கூட்டணியோட தான் இருக்க போறீங்க. நேர்மையா ஓட்டுக்கு பணம் கொடுக்காம யாரு யாருக்கு ஓட்டு போடணுமோ விருப்பப்பட்டு போடட்டும், பிரச்சாரம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, நேர்மையா நடத்தட்டும். இந்த நேர்மையா தான் இந்த தேர்தல் நடக்க போகுதுங்கிறத சத்யபிரகாஷ் சாகு வந்து உறுதிப்படுத்தட்டும். அது திமுக கொத்தடிமை வேலை பார்த்துட்டு கிடக்காரு இந்த ஆளு. அதை கரெக்டா தேர்தலை நடத்தட்டும், முறையா நடத்தட்டும். ஒரு ரூபா அங்க ரூபா கொடுத்தா கூட அந்த தேர்தலை நிப்பாட்டி வைக்கட்டும். திமுக காரர் ரோடு தர திமுக வேட்பாளரை ஒரு 5 வருஷத்துக்கு தேர்தலில் நிக்கிறதுக்கு முடியாம தகுதி இழப்ப செய்ய வைக்கட்டும். இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுக்கிறத அறிவிச்சுட்டு களத்துல இறங்கி வேலை செய்யட்டும். இங்க உள்ள அதிகாரிகள் சரியா வேலை செய்யல, இங்க உள்ள அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வந்து தேர்தல் பணியில சரியா பண்ணலைங்கிறது உங்களுக்கு தெரியுது. மற்ற மாநிலங்கள்ல இருந்து ஆளை இறக்கி வேலை செய்யுங்க. ஒரு சின்ன தொகுதியில கூட, ஒரு சின்ன சட்டமன்ற தொகுதியில ஒரு இடைத்தேர்தலை கூட நேர்மையான வழியில நடத்தலைன்னா தேர்தல் கமிஷன் இருக்கிறது வேஸ்ட், மிகப்பெரிய தப்பு. எல்லா மோசடியும் நீங்க பண்றதுக்கு துணை போனீங்கன்னா நீங்க வந்து அறிவாலயத்தினுடைய கொத்தடிமை அப்படின்னு தேர்தல் தமிழக தேர்தல் அதிகாரியை சொல்றதை விட வேற என்ன இருக்கு? இதை அவர் முறையா நடத்துவார், நடத்தணும். நடத்தினார்னா அவரை வாழ்த்தலாம், நடத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஒருபடி மேலே போய் திட்டலாம். அவ்வளவுதான் நம்மளால முடியும். நேர்மையான முறையில முத அங்க தேர்தலை நடத்தட்டும், அப்புறம் பாருங்க வெயிட் அண்ட் சி என்ன ஆகுதுன்னு. திமுக காலி ஆயிரும், போண்டி ஆயிரும். 40 இடத்துல வெற்றி பெற்றது அந்த ஒரு தொகுதியில திமுக தோக்குறது வந்து அதை விட பெரிய தோல்வி ஆகி போயிடும். அதான் ஒரிஜினலான நிலவரமா இருக்க போகுது. கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் நடக்கும்னு நான் நம்புறேன். அதாவது பாமக அது வந்து வன்னியர்களுடைய தொகுதி. இவங்க பணத்தை அள்ளி கொடுத்து வன்னியரை விலைக்கு வாங்குறது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு எனக்கு தெரியல. பட்டியலின சமுதாய மக்களுக்கெல்லாம் நீங்க ரூபாய் அள்ளி கொடுத்து வாங்கிட முடியும். மற்ற சமுதாயத்துக்கு கிட்டத்தட்ட நீங்க ஏதாவது பண்ணி செய்யலாம் நினைக்கலாம். ஆனா எந்த அளவுக்கு அங்க வன்னியர் சமுதாயத்துக்கு உள்ளால எந்த அளவுக்கு இவருடைய பணத்தால அவங்கள விலைக்கு வாங்க முடியுதுங்கிறத அங்க பார்க்கணும். அதை எப்படி டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ், திரு அண்ணாமலை IPS இந்த மாதிரி கூட்டணி கட்சியில உள்ளவங்க எல்லாம் எப்படி பார்க்க போறாங்க, எப்படி எதிர்கொள்ள போறாங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி எலெக்ஷன்ல நின்று ஒரு 3வது இடத்துக்கு வந்தாலும் அவர் ஒரு 10-30,000 ஓட்டு அவர் பிரிச்சுட்டு போவாரு, அப்ப அது ரொம்ப சௌக்கியமா இருக்கும். அதே மாதிரி தேமுதிக நின்றுச்சுன்னா அவங்க வாங்குவாங்க, இல்லைன்னா அவங்க 2 பேரும் சேர்த்து ஒரு 40,000 ஓட்டுக்கு மேல வாங்கி விடுவாங்கன்னு மனப்பால குடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா கண்டிப்பா அது நடக்காம போச்சுது. அவங்க வாபஸ் வாங்கினால இப்ப அந்த ஓட்டெல்லாம் பாமகவுக்கு வர்றதுக்கு வர போகுது. குறிப்பாக வன்னியர் சமுதாயத்தில் அதிமுகவில் உள்ள வன்னியர் ஓட்டு, தேமுதிகவில் உள்ள வன்னியர் ஓட்டு, இது அவ்வளவுமே பாஜக அணியிலிருந்து நிற்கக்கூடிய பாமக வேட்பாளர் அன்புமணிக்கு வந்து கிடைக்க போகுது. இதான் நிலவரம்.
அதனால இந்த இடைத்தேர்தலை நேர்மையா நடத்திக்கிட்டு அப்புறம் வந்து இந்த வீரவசனம் பேசினா நல்லா இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அமமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இந்த தேர்தலை முன்வைத்து அவர் பேசியிருக்கிறார். விக்கிரவாண்டி தொகுதியில NDA கூட்டணி கட்சிகளான அனைத்து கட்சிகளும் அனைத்து கட்சியினரும் சேர்ந்து தீய சக்தி திமுகவை தோற்கடிக்க நாங்க வந்து பாடுபடுவோம், கடினமாக உழைப்போம், எங்க கூட்டணி வெற்றி பெற அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். இதுல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க தான் எப்பவுமே வந்து திமுகவை தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவீங்க. இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் வந்து திமுகவை தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக தீயசக்தி திமுகங்கிறது முத முத சொன்னது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள். அதே கருத்தை தான் வந்து ஜெயலலிதாவும் பின்னாடி அதை சொன்னாங்க. இப்போ வந்து டிடிவி தினகரன் சொல்றாரு. ஆனால் அதை எடப்பாடி பழனிசாமி சொல்ல மாட்டார், அவருக்கு வாயிலிருந்து வரமாட்டேங்குது. KP Munusamy வாயிலிருந்து வரமாட்டேங்குது, ஜெயக்குமார் வாயிலிருந்து வரமாட்டேங்குது, உதயகுமார் வாயிலிருந்து வரமாட்டேங்குது. இவங்க எல்லாம் கலைஞர்னு தெரியுறாங்க. ஆனால் தீய சக்தி திமுகங்கிறத வந்து அழுத்தம் திருத்தமாக சொன்னது ஒரு சந்தோஷமான விஷயம். டிடிவி தினகரனுக்கு அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக இருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இதே தீய சக்திங்கிற வார்த்தையை வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸும் பயன்படுத்தியிருக்காரு. பயன்படுத்தி அவரும் அந்த கொள்கை ரீதியான திமுக எதிர்ப்புங்கிற பாயிண்ட்ல அவர் வந்து தெளிவாகவே அதை செய்திருக்காரு. அதே மாதிரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து இவங்க ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க. எப்படி ஏன்னா அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திமுக இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுச்சுன்னா அதனால ஒரு பெரிய விஷயம் வரப்போறதில்ல, ஒரு பெரிய விவாதங்கள் எழப்போறது இல்லை. அது ஆளுங்கட்சி, அதனால அதிகார பலத்தெல்லாம் துஷ்பிரயோகம் பண்ணி அப்புறம் பணத்தெல்லாம் அள்ளி கொடுத்து வெற்றி பெற்றுட்டாங்கன்னு சொல்லிட்டு கடையை சாத்திட்டு போயிடுவாங்க. அது ஒரு பெரிய விஷயமா ஆகாது. திமுக தோத்துச்சுன்னா என்ன ஆகும்? இந்திய அளவில் பிரதிபலிக்கும். 40க்கு 40ன்னு சொல்லிட்டு நீங்க தான் வந்து காலரை தூக்கி விட்டுட்டு தெரிஞ்சுங்க, அது என்னப்பா அப்போ மக்கள் உங்க பக்கம் இல்லையங்கிறதாயிரும். அப்போ அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அங்கே நடக்க போகுது. இதே மாதிரி பாமக வெற்றி பெற்றா என்ன ஆகும்? பாஜக அணிக்கு மிகப்பெரிய பூஸ்டப் ஆயிரும் தமிழகத்துல. பாஜக அணி பெரிய அளவுல ஆளுங்கட்சியே தோற்கடிச்சிட்டாங்கிறதுல வரும். அப்ப இந்த வெற்றியை அவங்க ஈட்டணும் அப்படின்னா அதுக்குள்ள முனைப்பை காட்டத்தான் செய்வாங்க. அதே மாதிரி இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அதை அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அதுக்கு 2 இடத்துல 2 எம்பிக்கள் வெற்றி பெற்றதுனால அதுக்கு மாநில கட்சிங்கிற அங்கீகாரம் அது கிடைச்சிட்டு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கும் மாநில கட்சிங்கிற அங்கீகாரம் 8% ஓட்டு வாங்கினது மூலமாக அது கிடைச்சிட்டு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அங்கீகாரத்தை இழந்து போய் நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல அந்த ஒரு தொகுதியில அவங்க வெற்றி பெறது மூலமாக மிகப்பெரிய ஒரு அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய உயரத்துக்கு அந்த கட்சி வச்சு பார்க்கப்படும். அது ஏன்னா ஆளுங்கட்சி ஏற்று நின்று வெற்றி பெற்றிருக்கலாம். பாஜக அணி இதெல்லாம் இருந்தாலும் வேட்பாளர் வந்து பாமக வேட்பாளர். அதனால அந்த பாமகவுக்கும் இது ஒரு பெரிய வாழ்வா தாழ்வாங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு இதை முன்னெடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பாக அமையும். அதனால அவங்களும் வந்து இதை விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை.
இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக, அதே மாதிரி தேமுதிக இதெல்லாம் வந்து களத்துல இறங்காம போனது அது ஒரு முக்கியமான, அதாவது பாமக வேட்பாளருக்கு அது ஒரு பெரிய சாதகமான ஒரு அம்சமா இருக்குது. அதனால கண்டிப்பாக இது அவ்வளவு ஈஸியாக இந்த பாஜக கூட்டணி தலைவர்கள் விட மாட்டாங்கிறது தான் என்னுடைய இது. அவங்களும் களத்துல இறங்குவாங்க, அவங்களும் வீடு வீடா போவாங்க. எல்லாத்துக்கும் மேல வன்னியர்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு இதாக தான் இருக்கும். வன்னியர்கள் வெற்றி பெற்றே தீரணுங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இதுல இன்னொரு காரணம் இருக்கு. வன்னியர்களை சும்மா இருந்த வன்னியரை உசுப்பி ஏற்றி விட்டதே திருமாவளவன் தான். சும்மா அவர் அதை வச்சுதான் அரசியலே நடத்திட்டு இருக்காரு. அவர் என்ன அப்படின்னா, சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் தோக்க வேண்டிய ஆள். எப்படி வெற்றி பெற்றாரு? ஒரே ஒரு லாஜிக் தான். எப்படி வெற்றி பெற்றார் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர் போட்டியிட்டு அதிமுக வேட்பாளரை வச்சு அதிமுக காரங்க மூலமாக ஒரு பெரிய பிரச்சாரத்தை சிதம்பரம் தொகுதியில ஃபுல்லாவுமே கட்டமைச்சாங்க. அதாவது திருமாவளவன் தோக்கணும்னா வன்னியர் சமுதாய மக்கள் மத்தியில போய் பரப்புனாங்க. திருமாவளவன் தோக்கணும்னா பாஜக ஓட்டு போட்டா ஓட்டு பிரிஞ்சு போயிடும், திருமாவளவன் வெற்றி பெற்றுவாரு, அதனால ரெட்டை இலைக்கு போடுங்க, அதிமுக போட்டீங்கன்னா திருமாவளவன் வெற்றி பெறுவாருன்னு சொல்லி ஒரு இதை கிளப்பி விட்டாங்க. இதை வந்து திருமாவளவனும் சேர்ந்து தான் இதை கிளப்பி விட்டாங்க. எல்லா மட்டத்திலையும் இதை பண்ணுனாங்க. ஒர்க் அவுட் ஆயிட்டு, ஒர்க் அவுட் ஆகி அதிமுகவுக்கு அதிகமான ஓட்டு கிடைச்சது. ஆனால் திருமாவளவன் வெற்றி பெற்றார். போன தடவை விட குறைவான ஓட்டு வாங்கினாலும் வெற்றிங்கிற ஒரு லாஜிக்கில் வெற்றி பெற்றார். இது ஒரு முக்கியமான சம்பவம். அப்போ அந்த ஆள் வெற்றி பெறதுக்கு காரணம் வன்னியர்கள். வன்னியர்கள் அதிமுக ஓட்டு போடாம கூட்டணிங்கிற அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய பாமக காரங்கெல்லாம் கொண்டு போய் ஓட்டு போட்டதாக அங்கிருந்தே சொன்னாங்க. அப்ப இவங்க அவங்களுடைய அறியாமையினால அது வந்து ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டா திருமாவளவனை தோக்கடிச்சிடலாம் ஒரு, ஏன்னா பாஜக அங்க வலுவா இல்லைங்கிறது ஒரு முக்கியமான காரணம். பாமகவை விட பாஜக வலு கம்மி தான். அந்த அடிப்படையில் அவங்க அதெல்லாம் லோக்கல்ல பார்த்துட்டு சரி அப்போ நமக்கு வந்து இதுதான் வெற்றி பெறணுங்கிறத விட யாரும் வரக்கூடாதுங்கிற அடிப்படையில போய் ரெட்டை இலைக்கு ஓட்டை போட்டு ஓட்டை பிரிச்சு ஈஸியா இந்த ஆள் வந்து வெற்றி பெற்றார். இது ஒரு பாயிண்ட். அப்படியே நீங்க வந்து தருமபுரி தொகுதிக்கு வாங்க. அந்த தருமபுரி தொகுதியில ஒரே ஒரு தொகுதியில வந்து நாங்க விடுதலை சிறுத்தைகளுடைய ஓட்டு, நாங்க எங்க ஓட்டு அதிகம், அதாவது பறையர் சமுதாய ஓட்டு அதிகம், பட்டியலின சமுதாய ஓட்டு அதிகம். அந்த ஓட்டெல்லாம் நாங்க வந்து திமுகவுக்கு போட வச்சோம். அதனால நாங்க வந்து டாக்டர் அன்புமணி ராமதாசுடைய மனைவி சௌமியா அன்புமணியை தோக்க அடிச்சோம் அப்படின்னு சொல்லி பெருமை பீத்தினாரு திருமாவளவன். நீங்க அங்க வெற்றி பெறதுக்கு காரணம் வன்னியருடைய ஓட்டு பிரிஞ்சு போனதுனால. வன்னியர் ஓட்டு ஒண்ணு சேர்ந்திருந்ததுன்னா திருமாவளவன் அங்க தோத்திருப்பார். அப்ப அதை புத்திசாலித்தனமா நீங்க இந்த மாதிரிலாம் காய நகர்த்தி ஏதோ ஒரு வகையில மறைமுகமாக இருந்தாலும் திருமாவளவன் வெற்றி பெறதுக்கு மறைமுகமாக காரணமா இருந்தாலும் வன்னியர்கள் தான் காரணம். வன்னியர்கள் தான் உன்னை ஜெயிக்க வச்சிருக்காங்க. இந்த நன்றி விசுவாசம் கூட இல்லாம அதே கட்சியினுடைய மாநில தலைவர், கட்சியினுடைய தலைவருடைய மனைவி தோத்ததுக்கு நான் தான் காரணம்னு நீ வீறு கொண்டு நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணினீங்க, வெளிப்படையா பேசினீங்க. இது வன்னியர் சமுதாய மக்கள் மத்தியில எந்த மாதிரியான ஒரு மனநிலையை கோபத்தை ஏற்படுத்தும் நினைச்சு பாருங்க. நிச்சயமாக நீங்க இப்ப பாருங்க, அதாவது விக்கிரவாண்டி தேர்தலில் நிச்சயமா இதை வச்சு செய்வாங்க. அந்த வன்னியர்களுக்கு அந்த உணர்வு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பா அந்த இதுக்கு பதிலடி கொடுக்கிற விஷயத்திலேயாவது அவங்க இறங்குவாங்க. அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. திமுக எந்த காலத்திலையும் எந்த சமுதாயத்துக்கும் நல்லது பண்ணது கிடையாது, வன்னியர் சமுதாயத்துக்கு நல்லது பண்ணது கிடையாது. அதனால தான் டாக்டர் ராமதாஸ் வந்து இந்த தேர்தல் பத்தி சொல்லும்போது இது ஒரு போர், இது வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு போர், இந்த இதுல வந்து கண்டிப்பாக திமுக தோக்கடிக்கணும், தோக்கடிச்சாதான் அவங்களுக்கு புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் நிறைய பேசியிருக்காரு. பார்ப்போம், வன்னியர் சமுதாயம் வந்து இந்த இடத்துல ஒருங்கிணைந்து நின்று தன்னுடைய சமுதாயத்துக்காக ஒருங்கிணைந்து நிற்க போறாங்களா, இல்ல அவங்க கொடுக்கக்கூடிய 5000 2000 3000க்கு விலை போறாங்கிறத தேர்தல் முடிவு வரும்போது தான் தெரியும். எது எப்படி இருந்தாலும் திமுகவுக்கு இது மிக நெருக்கடியான ஒரு தேர்தல் தான். ஏன்னா அவங்க வெற்றி பெற்றா கூட அதை பெருசா வெற்றியை கொண்டாட முடியாத ஒரு தேர்தலாக தான் இருக்கும். ஆனா வெற்றி பெறாம தோற்றாங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஓங்கோல் குடும்பத்தினுடைய எதிர்காலமே முடிஞ்சு போச்சு, கேள்விக்குறியாகி போயிடும். இதுதான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி, வணக்கம்.